அன்புடையீர் அனைவருக்கும் அன்பான வணக்கம். மிக நீண்ட நாட்களாக நான் தியானம் கற்றுக்கொள்ள முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். ஆனால் அதற்கான வாய்ப்போ அல்லது வழிமுறைகளோ எனக்கு அமையவில்லை என்று தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு பயன்படும் வகையில் அக அமைதி தியானம் 10 நாட்கள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பு நடைபெறுகிறது. அந்த பயிற்சி வகுப்பில் நாம் 2 தியான முறைகளை கற்றுக்கொள்ள உள்ளோம். முதல் 3 நாட்கள் ஆனாபான சதி என்ற தியான முறையையும், அடுத்த 7 நாட்கள் விபாசனா என்ற தியான முறையையும் பயிற்சி செய்து கற்றுக்கொள்ள உள்ளோம். இந்த பயிற்சி வகுப்புகள் காலை 5 மணியில் துவங்கி 6 மணி வரை பயிற்சியாகவும், அதாவது செயல்முறை பயிற்சியாகவும், 6 மணியிலிருந்து 6:30 வரை உங்களுக்கு இந்த பயிற்சி பற்றிய அல்லது மற்ற கேள்விகளுக்கான பதில்களை வழங்கும் நேரமாகவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள நமது இணைய முகவரியை பயன்படுத்தி நீங்கள் பதிவு செய்து கொள்ளலாம். பதிவு செய்வதற்கு முன்பு நமது இணைய முகவரியில் உள்ள அனைத்து தகவல்களையும் முழுவதுமாக பார்த்துவிட்டு பதிவு செய்ய வேண்டும் என்று நான் வேண்டிக் கொள்கிறேன். இதற்கு முக்கியமான காரணம் ஏன் முழுவதுமாக பார்க்க வேண்டும் என்று நான் கூறுகிறேன் என்றால், நீங்கள் 10 நாட்களும் முழுவதுமாக கலந்து கொள்ள இயலும் என்ற மன உறுதியுடனும் முழு விருப்பத்துடனும் தயாராக இருந்தால் மட்டும் பதிவு செய்து கொள்ளும். வேறு பெரிய வேண்டுகோள்கள் ஒன்றும் இல்லை. இது மிக மிக முக்கியமானது. மற்ற உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கான பதில்களும் அதில் உள்ளன. ஆகையால் நீங்கள் அது காணொலி வடிவில் இருப்பதால் நீங்கள் பார்த்துவிட்டு பதிவு செய்து கொள்ளலாம். நான் உங்களை 10 நாட்கள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பில் சந்திப்பதற்காக காத்திருக்கிறேன். நேரடியாக நாம் பயிற்சி வகுப்பில் சந்திப்போம். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.